Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ மீனா கோமதி கிட்ட போயிட்டு, அத்தை எங்ககிட்ட நீங்கள் பேசவே மாட்டீங்களா? சொல்லுங்க அத்தை, நாங்கள் என்ன பண்ண நீங்கள் என்கிட்ட பேசுவீங்க? வேணும்னா நானும் ராஜுவும் இந்த வீட்டை விட்டு போயிட்டுமா, அப்போனா நீங்கள் பேசுவீங்களா என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் மூணு பேரும் ஒன்றா இருக்கிறதே நான் வந்த புதுசில் பார்த்ததுமே நானே பொறாமப்பட்டேன். அந்த அளவில் நீங்கள் அவ்வளோ க்ளோஸாக இருந்தீங்க. பாவம் ராஜீவும் மீனாவும் அவங்கக்கிட்ட நீங்கள் பேசாமல் இருக்கிறது எனக்கே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு அத்தை. தயவு செஞ்சு நீங்கள் ராஜுக்கிட்டேயும் மீனா கிட்டேயும் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கோமதி இருந்துட்டு, இங்கே பாரு மீனா, நீங்கள் ரெண்டு பேரும் செஞ்சது எவ்வளோ பெரிய தப்பு, அதெல்லாம் மன்னிச்சிட்டு நான் உங்ககிட்ட எப்படி பேசுறது, உங்ககிட்ட பேசுறதுக்கே எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, அத்தை ப்ளீஸ் அத்தை, எனக்காக நீங்கள் ராஜுக்கிட்டே மீனா கிட்டே பேசுங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கோமதி இருந்துட்டு, இங்கே பாரு தங்கமயில், நான் இவங்களை ரெண்டு பேருமே இன்னுமே மன்னிக்கவே இல்லை, ஏதோ நீ சொன்னதுக்காக தான் அவங்க ரெண்டு பேரும் கூட நான் இனிமே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு மீனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.